ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், உலகத்தில் உள்ள அத்தனை தாய்க்குலம், இல்லத்து அரசி, எப்படி வேணாலும் சொல்லலாம். தாய்க்குலம் அத்தனை பேருக்கும் ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், பாருங்கள், காய்கறிகளை நல்லா சுத்தம் பண்ணி அதை எப்படி ஆவியில் சமைக்கிறதுன்னு ஒரு வீடியோவில் காமிச்சேன். அதே மாதிரி தான் பாருங்கள், இப்போ அதில் சமைச்சது பாருங்கள், ஆவியில் வேக வச்சு இது இருக்குது பாருங்கள். இது திருப்பி திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். இது ஆவியில் வேக வச்சு சமைச்ச, அதாவது பல வகை காய்கறி சேர்ந்த கூட்டு பாருங்கள். பாருங்க, இதுதாங்க கூட்டு. நான் இதில் வந்து 2 in 1 அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதாவது பருப்பு காய்கறி எல்லாம் வேக வைத்து 2 in 1 அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ பாருங்கள், இப்போ 3 in 1 ஆகிப்போச்சு. அது 2 in 1 சொன்னதில் 3 in 1 அது எப்படின்னா பாருங்கள், இது முதல்ல வந்து பருப்பு வெங்காயம் எல்லாம் போட்டு அதில் வந்து இதுவரையில் தண்ணி திட்டமாக ஊற்றி வச்சுட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் போட்டு அதில் பாருங்கள், இட்லி ஒரு தட்டு ஊற்றி இப்படி வச்சுட்டுங்க. அது பருப்பு ஒன்று, இது ஒரு இட்லி ஒன்று, இது ரெண்டாச்சு. மூணாவது பாருங்க, இதை வச்சு இது மேலே அந்த காய்கறி எல்லாம் வச்சு அப்படியே சமைச்சேங்க. மொத்தத்தில் ஒரு 15 நிமிஷம் அவ்வளோதாங்க ஆச்சு. இது நல்ல சுவையான ஒரு ஆர்கானிக் முறையில் இயற்கையான நல்ல மருத்துவ குணம் நிறைந்த இதில் இருக்கிற 100% சத்து அத்தனை மருத்துவ குணமும் நம்ம உடம்புக்கு கிடைக்குதுங்க. இப்போ நான் சாப்பிட்டேன், அதை பாருங்கள், 2 இட்லி வச்சு இதை வச்சு சாப்பிட்டேன். அவ்வளோ சுவையாக இருக்குது. இதை நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான். இது மாதிரி சிம்பிளாக தான் இருக்கும், எல்லாருமே செய்யலாம். ஏழை எளிய மக்கள் அத்தனை பேரும் இதை செய்யலாம். செய்து சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இதை பற்றி இன்னும் விரிவாக வேணும்னா ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் விளக்கமாக சொல்கிறேன். இது மாதிரி செய்து வந்தால் உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லா அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் ஆரோக்கியமாக இருக்கலாம், புது தெம்பாக இருக்கலாம், புத்துணர்வோடு இருக்கலாம். இது ஒன்றா செய்து பாருங்கள்.
ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எல்லாரும் ஏழை எளிய மக்கள் எல்லாம் நீங்கள் மாமூலாக எப்படி சமைக்கிறீங்களோ அதில் இதை கொஞ்சம் மாற்றி சமைக்கணும், அவ்வளோதான். இன்னும் விவரமாக தெளிவாக செய்யறதுக்கு இப்போதைக்கு எனக்கு வந்து இந்த ஒரு ஃபோன் தான். அது நான் கையில் பிடிச்சின்னு செய்ய முடியாது, ஒரு கையில் பிடிச்சின்னு எதையும் செய்ய முடியாதுன்னு தான் சும்மா சிம்பிளாக காமிச்சேன். அது இன்னும் கொஞ்சம் அதுக்கு வசதி வாய்ப்பு வரும்போது இன்னும் நல்லா தெளிவாக காமிப்பேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க இறையருள். நன்றி.